அப்பனே ஓடுங்காலுருகி உள்ள உருகி ஒரு சோக்கு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு ஓம் பேரை சொல்லி தொழில் பண்ண வந்தேன் பரம்பொருளே. என்னை காரி துப்புவார், கழுவி ஊத்துவார், அதையெல்லாம் கண்டுக்காம ஓம் பேரை யூஸ் பண்ணி காசை புடுங்க ஆசைப்பட்டேன் பரம்பொருளே. கலகலவன கலகலவன கலவரம் பண்ணவா, வீடியோ எடுத்து என் சேனல்ல வெளியே விட்டுறவா, கலகலவன கலகலவன ஸ்கூல்ல கலவரம் பண்ணவா, அதை வீடியோ எடுத்து என் சேனல்ல வெளியே விட்டுறவா. வாங்க வாங்க உட்காருங்க பேசின வாயை பிரிப்போமுங்க, வாங்க வாங்க உட்காருங்க பேசின வாயை பிரிப்போமுங்க. குருவே சரணம். என்ன பரம்பொருள் ஆளே காணல என்ன? யார் எதுவும் காண்டானீங்களா என்ன? இப்போ பேசுனதுக்கு பாடினதுக்கு எதுவும் அப்படி எதுவும் காண்டானீங்கன்னா தயவுசெய்து இப்பயே கிளம்பி போயிடுங்க. ஏடா இதுவே வரப்போகிறதெல்லாம் இன்னும் பயங்கரமாக இருக்கும். இதுக்கே காண்டாயிட்டா எப்படி? அதையும் மீறி நான் காண்டானாலும் பரவாயில்ல கண்டினியூ பண்ணுவேன்னு சொல்லி கண்டினியூ பண்ணுறவங்க காண்டாகி கண்டினியூ பண்ணுங்க, கழுவி ஊற்றி கூட கண்டினியூ பண்ணுங்க, இல்லை கரெக்டுன்னு நினைக்கிறவங்களும் கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா இது எனக்கும் அவருக்குமானது இல்லை. அவர் செஞ்ச பாவம், அவர் சொல்லியிருக்காருல்ல, போன ஜென்ம பாவம்லாம் இல்லை, போன வாரம் செஞ்ச பாவம் இந்த வாரத்துக்கு அவருக்கு ரிப்பீட். அப்பப்பக்கே கணக்கா செட்டில் பண்ணிடுறது. இப்பெல்லாம் அடுத்த ஜென்ம வரையெல்லாம் வெயிட் பண்ணுறதே கிடையாது. அவரோட கர்ம வினை பரம்பொருளை தரம் பிரித்து பார்ப்போமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. நான் முதலே சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னொரு தடவை அழுத்தி சொல்கிறேன். யாருக்கு இதுக்கு முன்னாடி பேசுறதுல இஷ்டம் இல்லைன்னா இப்பயே க்ளோஸ் பண்ணியிருக்கேன். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. அவர் அந்த பேர் விஷ்ணு, மகாவிஷ்ணு. அந்த பேர்லேயே நமக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. ஏன்னா செய்கிற வேலைக்கு ஏற்றாப்புல ஆளுக்கு தந்தாப்புல பேர் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். அவருக்கு மகாவிஷ்ணுன்றதுக்கு பதிலாக மாக்கா விஷ்ணுன்னு வச்சுக்கலாம். இன்னும் சொல்ல போனோம்னா மஞ்ச மாக்கா விஷ்ணுன்னு வச்சுக்கலாம். சுருக்கமாக செல்லமாக மாமா விஷ்ணுன்னு கூப்பிடுங்க. மாமானா மஞ்ச மாக்கா விஷ்ணு நல்லா இருக்கும் பேர், உண்மையிலே பொருத்தமாக இருக்கும். ஆனால் நீங்கள் அவர் எப்படி வேணாலும் பேசலாம், அவரை அரெஸ்ட் பண்ணலாம். ஆனால் அவரோட பிளானு பயங்கரமான சக்ஸஸ். மார்க்கெட்டிங் சாமி, மார்க்கெட்டிங், பிராண்டிங். அந்த மார்க்கெட்டிங்கை ரொம்ப பயங்கரமாக பண்ணிட்டாப்புல. இது வேற எவனோ பண்ணது, அதாவது அங்கே நடந்ததை இன்னொருத்த வீடியோ எடுத்து வெளியில் லீக் பண்ணி அது பிரச்சனையாச்சுன்னா அது உண்மையிலே ப்ராப்ளம். அவர் அன்எக்ஸ்பெக்டடாக பண்ணது, அன்பிளான்டாக பண்ணது, எதிர்பார்க்காதது. ஆனால் இது அவரே அங்கே பேசி அதை முழுக்க வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி அங்கே என்ன நடந்துச்சோ அதை அந்த இடத்துல அவரை ஹீரோவாக அவர் ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு, இன்ஃபேக்ட் சொல்ல போனோம்னா இதை பண்ணோம் அப்படின்னா இந்த பிரச்சனை வரும்ன்றது நல்லாவே தெரியும். தெரியாமல்லாம் இதை அப்லோட் பண்ணுறதுக்கு அவ்வளவு அறிவில்லாத ஆள் கிடையாது. மார்க்கெட்டிங்கில் தன்னை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணணும், எப்படி முன்னிலைப்படுத்தணுன்றதுல பயங்கரமான ஆள். அதனால தான் அவர் இவ்வளவு தூரம் போயிருக்காரு, இவ்வளோ பேர் எக்ஸைட்மெண்ட்டில் வச்சிருக்காரு. எல்லாம் தெரிஞ்சு அவர் பண்ணார். அந்த விஷயம் வந்து பயங்கரமான சக்ஸஸ். ஸோ இதில் இப்போ பிரச்சனையில் சிக்கியிருக்கிறது அவர் மட்டும் இல்லை, அந்த ஸ்கூலோட ஹெட் மாஸ்டர்ஸும் ஹெட் மிஸ்டர்ஸும் தான். அவங்க அந்த தலைமை ஆசிரியர் ஒருத்தர் அசோக் நகர்ல சைதாப்பேட்டில் அந்த தலைமை ஆசிரியர், அவங்க ரெண்டு பேரும் தேவையில்லை. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேருக்குமே இது எதிர்பாராதது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபர்ஸ்ட்டு இவரை ஒரு ஆன்மீகவாதி அப்படின்றாங்க. இது ஆன்மீகவாதி இல்லை, ஆன்மீக வியாதி, ஆன்மீக பேதி, அறிவில்லாத ஆன்மீக மூதி. உண்மையிலே இதுதான் அது. இவரை விட்டுடலாம், ஏன்னா இவர் ஏன் இப்படி பேசினார் அதுக்கெல்லாம் நம்ம வருவோம். இவர் யார் உள்ள விட்டா, இவர் யார் எதுக்காக இவர் இப்படி பேசினாரு, அதெல்லாம் அடுத்த பட்சம். ஆனால் இவர் பேசுனதை ஆதரிச்சு ஒரு கூட்டம் நிற்குது இல்லையா, அந்த இடத்துல தான் சார் பயங்கரம் அடி வாங்கி நிற்கிறோம். இவரை ஆதரிச்சு நிற்கிறாங்க அத்தனை பேரும். கொஞ்ச நாள் அறிவு இருந்தா, ஏன்னா ஒரு ஆசிரியர் தினம்னு நம்ம ஒன்று கொண்டாடுறோம், ஒரு பேச்சுக்கு. ஆசிரியர் தினத்தை ஏன் கொண்டாடுறோம்? அவங்க அந்த சமுதாயத்துல தன்னை அதே இடத்துல வச்சுக்கிட்டு தூக்கி விடுற ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. சில பேர் தப்பு பண்றாங்க, இல்லை இல்லை சொல்லல, எல்லாரையும் அப்படி நினைச்சிடாதீங்க. எல்லாரும் அப்படி நினைச்சிருந்தா இந்நேரத்துக்கு இந்தியாவில தமிழ்நாடு இவ்வளவு பெரிய ஒரு மாநிலமா உருவாக்கி இவ்வளவு பேரை ப்ரொடியூஸ் பண்ற ஒரு நாலேஜ் ஃபேக்டரியா இங்க இருந்திருக்காது தமிழ்நாடு. இங்க இருந்து தான் எல்லா இடத்துக்கும் போறாங்க. எதுல அடிச்சுக்கிட்டாலும் நம்மளை அந்த எஜுகேஷன்ல அடிச்சுக்க முடியாததுக்கு ஒரே ஒரு காரணம் நல்ல ஆசிரியர்கள் இங்க இன்னும் இருக்கிறதுனாலதான். அவங்கள அதுலயும் ஒரு விஷுவல் இம்பேக்ட், நான் அவருக்கும் வாரேன். அந்த விஷுவலி இம்பேர்டு, கண்ணு வந்து அந்த மாற்றுத்திறனாளி அவர் அங்க இருக்கிற அத்தனை பேர்ட்ட பரவாயில்ல, அவரை மாற்றுத்திறனாளின்றாங்க, அவரை உடல் ஊனமுற்றவன்றாங்க. அவரை தவிர அங்க இருந்த அத்தனை வார்த்தையும் உடல் ஊனமுற்றவங்க தான்ப்பா. அத்தனை பேரை பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் கேட்கணும்னு தோணி இருக்கு. அந்த ஒருத்தருக்கு கூட ஒண்ணு சேர்ந்து அவரை நீங்க சொன்னது தப்புங்க, இந்த விஷயத்தை நீங்க இங்க பண்ணக்கூடாது, அவர் ஆன்மீகவாதியின் தலையில எல்லாரும் கேட்குறாங்க, ஆன்மீகம் பண்ணலாமா, ஆன்மீகம் பண்ணலாம், தாராளமா பண்ணலாம், ஏன் பண்ணக்கூடாது? அது ஓ இடத்துல நீ உட்கார்ந்து பண்ணணும். எந்த இடத்துல எதை பண்ணணுமோ அந்த இடத்துல அதை பண்ணினா எவனும் கேட்க போறதில்ல. இப்ப இந்த பரம்பரை ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சிருக்கீங்க, இப்போ ஆஸ்திரேலியா நடத்தி, சிங்கப்பூர், துபாய், மொரீஷியஸ் எல்லா இடத்துக்கும் போறாரு. போற இடத்துக்குலாம் பின்னாடியே வந்து கதவை உடச்சிட்டு நீ பண்ணக்கூடாதுன்னு எவனும் தர்ணா பண்ணல. இல்லை உள்ளூருக்குள்ளே நீ இருந்தாலும் எங்கேயும் நீ பண்ணக்கூடாதுன்னு இது வரைக்கும் எவனுமே சொல்லலை. நீங்க பண்ணது யூடியூப்ல இருக்கு, நீங்க பேசுறது எல்லாம் பாக்குறாங்க, உங்க ப்ரமோஷன்ஸ் ஏகப்பட்டவே, மார்க்கெட்டிங் டீம் எல்லாரும் நல்லா வேலை பார்க்குறாங்க. ஆனா அந்த எந்த இடத்துலன்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஸ்கூலுக்குள்ள எந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் ஈவெண்ட்ஸும் வரக்கூடாது. கவர்மெண்ட் ஸ்கூலுக்குள்ள எந்த விதமான ஒரு மத இதுவும் உள்ள சேரவே கூடாது. அந்த அந்த இடத்துல அந்த பசங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் செய்யணும். அதுதான் ரூலு. இப்போ ஒரு கிறிஸ்டியன்ஸ் கோயிலில் வந்து ஜெபம் பண்ண சொல்றாங்க, தாராளமாக பண்ண சொல்லலாம், அது அவங்களோட நம்பிக்கை. ஒரு இஸ்லாம் ஸ்கூல்ல அந்த இதில் வந்து தொழுகை பண்ண சொல்றாங்க, அது அவங்களோட நம்பிக்கை. ஒரு இந்து ஸ்கூல்ல வேத மந்திரங்கள் படிக்க சொல்றாங்க, அது அவங்களோட நம்பிக்கை. இந்த அரசாங்க ஸ்கூல்ல எல்லாருமே உள்ள உட்கார்ந்து கலந்துருப்பாங்க, எவனுமே எதையுமே பண்ணாத, எல்லாரும் சமம், ஒருத்தனுக்கு பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறது சமம் அப்படின்றது தான் அந்த இடத்துல நீங்க வச்சிருக்க வேண்டியது. அடிப்படையை அடிச்சாரு பாருங்க. அவர் கேட்கிறார், நான் மதத்தை பத்தி பேசுனேன்னா, எந்த சாமியவாவது நான் தப்பா பேசுனேன்னா, என்னைய மாதிரி ஆன்மீக சொற்பொழிவு வேற யாரு கத்துக் கொடுப்பா? நீ ஆன்மீகவாதின்னா கிருபானந்த வாரியர் யாரு, குன்றக்குடி அடிகளார் யாரு, சுகிசிவ ஐயா யாரு, தேச மங்கையக்கரசி யாரு, இன்னும் எவ்வளவோ பேர் சொல்லிட்டு போகலாம். எவ்வளவோ ஆன்மீகவாதிகள் வெளியில தெரியாம அவங்க ஆன்மீக பேச்செல்லாம் இலங்கை ஜெயராஜன் ஒருத்தர் இருப்பாரு, அவர் பேச்சை கேட்டிருக்கியா? ஆன்மீகன்றது ஒருத்தனை மேல தூக்கி விடணும். அது எந்த ஆன்மீகமா இருந்தது? ஆன்மீகன்றது இந்துக்களுக்கு மட்டும் கிடையாது, இஸ்லாத்துக்கு ஆன்மீகம் உண்டு, கிறிஸ்டியன்ஸுக்கு ஆன்மீகம் உண்டு. ஒருத்தனை மேல தூக்கி விடணும். இந்த வாழ்க்கையை தன்னாவே உயர்த்திக்கிறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை சொல்லி கொடுக்கறது தான் ஆன்மீகம். அவனை அடிச்சு நொறுக்கிறதுக்குள்ள மோட்டிவேஷன் ஸ்பீச் தான் சொல்லி உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. என்ன கொடுமைன்னா அந்த ஹெட் மிஸ்டர்ஸுக்கு தெரியவே தெரியாது, இவனை யாருன்னு தெரியாது, இவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது, ஒரு இளவும் தெரியாது. எங்கேயோ ஒரு ரெக்கமெண்டேஷன்ல கூட்டி வந்து அங்கே இதுல குரலெல்லாம் வேற சொல்லி அங்கேயே அந்த அம்மா கேட்குது, ஏங்க இப்படிலாம் நீங்க வந்திருக்கீங்களே என்ன பேச போறீங்க அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு சொல்லுங்க, அதை நான் எடுத்து உங்களுக்கு தாரேன். இந்த மண்டை கணம் இருக்கு இல்லைங்களா, டன்னு கணக்குல இருந்திருக்கு. கேட்டா ஆன்மீக சொற்பொழிவாளரும் வாங்கி இளையராஜாலாம் எட்டி நிக்கணும் மண்டை கணத்துல இவருக்கு முன்னாடி. வயசுன்னு அதிகபட்சம் போனால் 94, ஒரு 31 வயசு இருக்கிறாங்களே. வயசு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. படிப்பு 10வது தான் படிச்சிருக்கான்றாங்க, அதுவும் பெரிய விஷயமே கிடையாது. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்றாங்க, அதுவும் பெரிய பிரச்சனை கிடையாது.
வேற என்னதான்டா பிரச்சனை? அடிப்படையே பிரச்சனை. ஒரு சாமியாரோ ஒரு ஆன்மீகவாதியோ ஒரு சொற்பொழிவாளரா இல்லாம ஒரு சாதாரண மனுஷனுக்கு இருக்க வேண்டிய ஒரு அடிப்படை அதுவே அங்கே இல்லையே. அத்தனை பேர் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள உட்கார்ந்துருக்காங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு முன்னாடி ஒரு வாத்தியார், அதுல எங்கே தெரியுமா, அது வரைக்கும் அந்த வாத்தியார் சும்மா இருந்திருக்காரு. ஒரு குறள் ஒன்று சொல்லியிருக்காப்புல. அந்த குறள் சேர்ந்த அது இருள் சேரா பொருள் சேரா ஏதோ ஒரு குறள், அந்த குறள் நமக்கு தெரியலப்பா. அவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பாப்புல. அவர் என்ன சொல்றாருன்னா, உண்மையான இறைவன், அந்த இறைவன்கிட்ட இருக்கிற அந்த அன்பு, அந்த அன்பு இருந்தால் நன்மை தீமையெல்லாம் சரியான முறையில் பார்க்க தெரியும் அப்படின்றது தான் அந்த குறளோட அர்த்தம். அவர் திருக்குறளை சொல்றாப்புல, திருமூலரை சொல்றாப்புல, நிறைய அந்த நூல்களை சொல்லி அதுலேருந்து மேற்கோளை காட்டி பயங்கரமாக பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, பாவ புண்ணியம், முன்ஜென்மம், மறுபிறவி, குருகுல கல்வி, இது அத்தனையும் பேசுறாரு அவரு. அந்த இப்போ நம்ம எப்படி இருக்கிறோமோ அதுதான் அந்த பாவத்தினுடைய வெளிப்பாடு. இப்போ எனக்கு வந்து நான் கண்ணு தெரியாமல் நான் பிறந்துட்டேன் அப்படின்னா அது நான் முன்ஜென்ம பாவம். காது கேட்காம பிறந்துட்டேன்னா முன்ஜென்ம பாவம். ஒத்த கை ஒத்த கால் இல்லாமல் பிறந்துட்டேன்னா முன்ஜென்ம பாவம். அதனால உங்களுக்கு அந்த பாவத்தை டேலி பண்றதுக்கு தான் கடவுள் உங்களை இப்படி படைச்சிருக்காரு. இதுதான் உன்னோட விதி. மோட்டிவேட் ஸ்பீச்சாடா இது அப்படின்னு கேட்க தோணுது இல்லை? எது மோட்டிவேட் ஸ்பீச்சு? அவங்கள டம்மி பண்றதா இல்லை அவங்கள பயமுறுத்துறதா? கிட்டத்தட்ட அவர் பேசுற ஜென்ரலா ஒரு ஆன்மீக பேச்சாளர் ஒரு தன்னடக்கம் இருக்கும். அடக்கம் அப்படின்றது வேற, தன்னடக்கன்றது வேற. தன்னடக்கன்றது இருக்காது, தான் அப்படின்ற ஒரு நினப்பு இருக்காது. எல்லாரும் சமம், வாயால சொல்றாப்புல எல்லாரும் சமம். எல்லாரும் சமம்னா அப்புறம் எதுக்குல அந்த ஏற்றத்தாழ்வு? எல்லாரும் அவங்கள சமமா தான் நினைச்சுக்கிறாங்க மனசுக்குள்ள. ஏற்கனவே அந்த, அதாவது இந்த ஏழையா பிறகுறது நீ செஞ்ச பாவம், பணம் இல்லாம பிறக்கிறது நீ செஞ்ச பாவம், உனக்கு என்ன கஷ்டம் வந்திருந்தாலும் நேச்சுரலா அது நீ செஞ்ச பாவம். அந்த கர்மாவுக்கு தான் கணக்கு தீர்த்துட்டு போயிடுச்சு. என்ன இளவு இதுன்னு கேட்க தோணுதா இல்லையா? அந்த பசங்களை தூக்கி முன்னாடி தோல்ல வைக்கணுமா இல்லையா? இத அங்க இருக்கிற அத்தனை ஆசிரியர்களும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. இத்தனை நாள் அந்த ஆசிரியர்கள் எவ்வளவு தன்னம்பிக்கையை கொடுத்து வளர்த்துருப்பாங்க. பரவாயில்ல, உன்னால உன் நிலைமையை சேஞ்ச் பண்ண முடியும், படி, மேல வா, எல்லாத்தையும் உன்னால மாற்ற முடியும், படிச்சு நல்லா வா, எவ்வளவு தூரம் சொல்லி வளர்த்து வளராத, அதை ஒழுங்கா படிக்க முடியலன்னா அதுவும் நீ செஞ்ச பாவம்ன்றாங்க. அது எப்படி ஒழுங்கா படிக்க முடியலன்னா செஞ்ச பாவமாகும்? சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி அவனுக்கு என்ன வருமா? உலகத்துல வேஸ்ட்ன்னு சொல்லி ஒருத்தன் கூட கிடையாது சார். ஒருத்தனையும் இவன் எதுக்குமே உதவ மாட்டான் அப்படின்னு நம்ம ஒதுக்க முடியாது. அவனுக்கு என்ன தெரியுன்றது நமக்கு தெரியல. பிரச்சனை அங்கதான் இருக்கு.
அவனுக்கு தெரிஞ்சதை, அவனுக்கு வரக்கூடியதை அதை நாம கண்டுபிடிச்சு சொல்லி கொடுக்க வேண்டியது ஆசிரியர்களோட வேலை. ஆன்மீக தேடலுமே அதுதான். உனக்குள்ள இருக்கிறத கண்டுபிடி. எனக்கு எதுவும் தெரியல, விட்டுட்டு போயிடுவியா? மெடிடேஷன் கிளாஸ் எதுக்கு பண்ற? பயிற்சி உனக்கு தெரியல, கர்மா தானே, விட்டுட்டு போக வேண்டியதானே. ஒரு வியாதி வந்தா ஏன் ஓடுற? கர்மா தானே, அனுபவிக்க வேண்டியதானே, ஏன் ஆஸ்பத்திரிக்கு ஓடுற? விட்டு ஒருத்தன் அடிச்சானே ஏன் திருப்பி அடிக்கிற? கோவப்பட்டானே ஏன் திருப்பி கோவப்படுற? இவர் ஆன்மீகவாதியா சார்? அந்த இடத்துல அந்த ஆசிரியர், அங்க அந்த ஒரு ஆசிரியர் அவரால் முடியல. அவர் ப்ரொஃபசர் வேற, சங்கர், முனைவர் சங்கர். அவர் இறங்கி வந்து கேட்க, இந்த மாதிரி நீ பேசாதன்றாரு. நியாயமா என்ன கேட்கணும் சார்? ஏன் பேசக்கூடாது? நான் மக்களுக்கு நல்லதுதான் சொல்றேன், மாணவர்களுக்கு தேவையான சொல்றேன். அத்தையெல்லாம் கேட்கல. உங்க பேர் என்ன? அந்த சங்கர்ன்ற இடத்துக்கு பதிலா சாலமன் இருந்திருந்தாலும் சுலைமான் இருந்திருந்தாலும் அந்த ஆள் நேரம் என்னமா பாடுபட்டிருப்பான் தெரியுமா? மொத்தமா திருப்பி விட்டு ஒரே நல்ல வேளை அவர் பேரு சங்கர், நல்ல வேலை. இல்லாட்டி இந்நேரம் இப்ப இந்த இடத்துல பயங்கரமான ஒரு கலவரத்தை உண்டு பண்றதுக்கான ஒரு காரணமா அது இருந்திருக்கும். சங்கர்ன்ற அந்த ஒரு பேர்னால தப்பிச்சது. அந்த சங்கருக்கு ஏன் அவ்வளவு கோபம் வரணும்? அத்தனை பேர் அமைதியா இருக்காங்களே ஏன்? ஏன்னா அவரு விஷுவலி இம்பேர்ட், அந்த கண் பார்வை குறைபாடு உள்ளவர். அவர் மட்டும் கண் பார்வை குறைபாடு உள்ளவர் இல்லை, அவரோட தம்பி 2 பேர் இருக்காங்க. அவங்க 2 பேரும் கண் குறைபாடு உள்ளவங்க. அதுல ஒருத்தருக்கு மனநல பாதிக்கப்பட்டிருக்கு வேற. இவர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா இருக்காரு, இன்னொருத்தர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டரா இருக்காரு. ரெவன்யூ இன்ஸ்பெக்டர். அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு. அவருக்கு அவங்க ஒய்ஃபும் ஒரு physically challenge people. Entire family, இந்த என்டையர் ஃபேமிலியும் எதுக்காகவும் போயிட்டு எனக்கு சலுகை கூட நிற்கவே கிடையாது, எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு முடங்கவும் கிடையாது. படிச்சிருக்காங்க, படிச்சு ஒவ்வொரு படியா ஏறி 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 இப்ப இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறாங்க. மொத்த குடும்பமும் தலை நிமிர்ந்து நிற்கிது. எந்த இடத்துலையும் எதுக்கான சலுகையும் அவங்க எந்த இடத்துலையுமே வாங்க கிடையாது. கவர்மெண்ட் கிட்ட ஸ்பெஷல் அலோகேஷன் கிடையாது. ஒரு நார்மல் பீப்புள் கூட போட்டி போட்டு அவ்வளோ பெரிய ஒரு கிரௌடு, கவர்மெண்ட் ஜாப் சார், யோசிச்சு பாருங்க. அவ்வளோ பெரிய கிரௌடுக்கு மத்தியில போட்டி போட்டு அவங்க அதை யார்கிட்டயும் போய் நிக்காம எதுவும் கொடுக்காம தன்னோட திறமையால வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு அவங்க மேல எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கும். இது ஒரு குறை கிடையாது அப்படின்னு அவங்க எப்படியெல்லாம் நம்பி எவ்வளவு தூரம் தூக்கி அவங்கள சுத்தி இருந்தவங்க அப்படி இருந்ததுனாலதான் அவங்களோட வாத்தியார் அப்படி இருந்திருப்பாங்க. அந்த வாத்தியார் சொல்லியிருப்பாங்க, உனக்கு ஒரு குறையும் கிடையாது, உன்னால முடியும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க.
முதல்ல நீ என்னன்னா ஒன்னையும் நீ தாழ்த்திக்காத, எந்த இடத்துலையும் ஒன்னையும் நீ அடிமைப்படுத்தி வச்சுக்காத, எவனுக்கு நீ சளைச்சவன் கிடையாது, ஏற்றத்தாழ்வுன்றது எங்கேயுமே கிடையாது சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க. அதனால தான் அவரால் இந்த இடத்துல வந்து நிற்க முடியுது. அப்பேற்பட்ட ஒரு ஆள் இந்த பேச்சை பார்த்துட்டு சும்மா இருப்பானா? அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நீ யாரு முதல்ல? அப்ப அவன் திரும்ப கேட்டானா என்னத்துக்காக? ஆக்சுவலி கேட்டிருக்கணும். அதை கேட்க வேண்டிய இடத்துல அவர் இல்லை, கேட்க வேண்டிய இடத்துல இருந்தவங்க அதை கேட்கல. பதிலுக்கு இவர் என்ன பண்றாருன்னு பாருங்க. உனக்கு என்ன தகுதி இருக்கு? உன் சிஓஓ விட, அதான் அந்த டிஸ்ட்ரிக்ட் ஆபீசர் விட நீ அறிவாளியா? அத்தனை பேர் முன்னாடி ஒரு ப்ரொஃபஸரை பார்த்து கேட்கிற கேள்வி, அவரை விட நீ பெரிய அறிவாளியா? அந்த கேள்வி அந்த இடத்துல அவர் கேட்டிருக்காரு. இதை கேட்டுட்டும் அந்த ஆசிரியர்கள் அவனை அங்கேருந்து அடிச்சு துரத்தாம அவனுக்குள்ள அந்த ஸ்பீச்சை கண்டினியூ ஆயிருக்கு. ஒரு பேச்சு சொல்ற, திருக்குறள் சொல்றாங்க, திருமூலர் சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்ச சிறு குறள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலைமாயன். திருக்குறள் அதே திருவள்ளுவர் தான் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு ஏன் இந்த குறள் எல்லாம் பேன் பண்ணிட்டாரா என்ன? உன்னையே ஒருத்தன் கேவலப்படுத்தினாலும் அவனை பொறுத்து நீ பேசாம இருக்கணும். அதோட இன்னொரு சொல்லு, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. அறிவு வேணும்டா. அந்த அறிவை வளர்க்கிறவன் ஆசிரியர். அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை ஒழுங்கா அவர் நியாயமான முறையில் வாடா போடான்னு கூட பேசல, கோவப்பட்டு கேட்கல, ஆதங்கத்துல குறையா குறையா பார்க்காதன்னு சொல்லி கேட்கிறாப்புல. அதையெல்லாம் தாண்டி இன்னொரு குறள் ஒன்று இருக்கு, இன்னார் செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்மையும் இந்த குறள் எல்லாம் திருவள்ளுவர் பேன் பண்ணிட்டாரா என்ன? இதெல்லாம் மண்டையில ஏறாது. ஒரு சாதாரண மனுஷனுக்கு இருக்கிற ஒரு அறிவு. இதுல எந்த அளவுக்கு அதை உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். சத்தியத்திலேருந்து ஒரு இன்ச்சு விலக மாட்டேன், இங்கிட்டு போக மாட்டேன், அங்கிட்டு போக மாட்டேன். அந்த வாய் பேசுச்சு. வீடியோ எடிட்ல பார்த்தீங்கன்னா தெரியும், அதை மற்றவங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். கரும கிளாப்ஸை ஃபேக்காக கொண்டாந்து கொடுத்துருக்கிய, அதை கட் பண்ணியாவது ஒழுங்கா போட்டிருக்கலாம்ல, அது கூடவா முடியல உன்னால? அந்த ஃபேக் கிளாப்ஸ். அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு நீ டிப்ரெஷன்ல இருக்கியா, மன வலியில இருக்கியா? யோ, அஞ்சாவது படிக்கிறவனுக்கு என்ன டிப்ரெஷன், என்ன மனவலி இல்லாததை ஏற்படுத்த பார்க்க. என்ன மனவலினா முதல்ல என்னன்னு தெரியுமா? காசு இருக்கிறவன் உன்கிட்ட வந்து உட்காந்துட்டு கிளாஸ் எடுக்கிறான்னு இருந்துட்டு போ. நீ எவ்வளவு பேருக்கு எத்தனை பேரை நீ இது வரைக்கும் உயர்த்தி இருக்க? அவர் எவ்வளவு பேர் இது வரைக்கும் படிக்க வச்சிருப்பாரு? அவரால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு பேரை வாழ்க்கை தன்னம சுயமா நிக்க வச்சிருப்பாரு. அடுத்தவன காசு வாங்கிட்டு கிளாஸ் எடுக்கிறவன் தானே நீ, அவன் காசை புடுங்குறது தானே. இப்போ உனக்கு அந்த மார்க்கெட்டிங் தேவை, கிளாஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். என்னைய கூப்பிட, you called me, அவர் சொல்றாப்புல you called me.
நீ எப்படி என்னை கேள்வி கேட்கலாம்? ஒருவேளை நான் பேசுறது பிடிக்கலன்னா நீ என்னை கூப்பிட்டுருக்க கூட, நீ என்ன பேச போறேன்னு இளவு அங்கேயே கேட்டாங்களே, சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதானே. அதை நீ சொல்லியிருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் உன்னை பேச விட்டுருந்தாங்கன்னா அதை நீ பண்ணியிருக்கலாம். இப்போ ஒன்னால ரெண்டு பேருக்கு தேவையில்லாமல் வேலை போயிடுச்சு. ஐ மீன் பணியிடை மாற்றம் வந்துருச்சு. நல்ல ஸ்கூல்ல இருந்தாங்க, one of the best school அது. அவங்களும் அதுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க இதை ஆதரிக்கிறாங்களா இல்லையான்றதுலாம் வேற. அவங்களுக்கு இவர் யாருன்னே தெரியலையே, பெரிய வேலையா பார்த்துட்டு போயிட்டான். அப்படித்தான் கணக்கு. ஆனா இப்பயுமே நான் பேசுனதுல என்ன தப்புன்றாரு. அவர் கேட்டதுல என்ன தப்பு? நீ என்ன பேசுன போது அது உனக்கு தெரியுமா? இருக்கிறவங்க அந்த அந்த வயசுல இருக்காங்கல்ல, அவங்கள மோல்டு பண்ணணும், பில்டு பண்ணணும், டெமாலிஷ் பண்ணக்கூடாது. உன் வாழ்க்கை இவ்வளவுதான், உன்னால என்ன பண்ணாலும் மேலே ஏறி வர முடியாது, என்ன முயற்சி பண்ணாலும் உன்னால எதுவும் செய்ய முடியாது, உன்னோட பாவ புண்ணியத்தை நீ அனுபவிச்சு. நான் எதுக்கே மேலே பார்க்கணும் இந்த வாழ்க்கையை? நான் இப்ப இருக்கிற இப்போ ஒருத்தன் கொலை பண்றான், செத்து போனவன்ட்ட போயிட்டு உன் பாவம் உன் புண்ணியம் நீ செத்து போயிட்ட, இப்படித்தான் நடக்கும். கற்பழிச்சுட்டான் ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு உன் பூர்வ ஜென்ம பாவம் கற்பழிச்சுட்டான், ஒன்றும் பண்ண முடியாது, கோர்ட்டு கேஸ் எல்லாத்தையும் எடுத்துடலாமா? அவன் அவன் பாவத்தை அவன் விட்டுட்டு போயிடுவியா? உன்னைய ஒருத்தன் பேசுனான்ல, பேசுனதுல இது நான் செஞ்ச பாவம், இப்போ என்னை இவர் வந்து பேசுறாரு, என்ன பண்றது? போயிருக்க வேண்டியதானே, எதுக்கு அதை எப்படி சும்மா விட முடியாது? உனக்குன்னா மட்டும் உருக்குதோ அப்படின்னு கேட்பான் எல்லாம் மாட்டான் எல்லாம். அதைத்தான் கேட்டிருக்காங்க. மற்றபடி அவர் செஞ்சது சரியா தப்பா, ரைட்டா ராங்கா, இதை தான் கண்டினியூ பண்ணணுமா, இதுக்கு தான் ஆதரவு கொடுக்கணுமா, எல்லாத்தையும் நீங்கள் டிசைட் பண்ணீங்க. இதை ஒரு பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டாக கொண்டு போகிறதுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அரசியல் ஆகிறது. அவர் பின்னாடி இப்போ ஒரு குரூப்பு சேலம். முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ ஜக்கி போயிட்டாரு, இன்னும் ஏகப்பட்ட பேர் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டு இருக்காங்க. யாராச்சும் ஒருத்தரை கொண்டு வரணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல தமிழ்நாட்டில். இப்போ இதை கொண்டு வர போகிறாங்க, வேறு எதுவும் இல்லை. அதுதான் நடக்க போகுது. இதை விடுறது நமக்கு ஆபத்து. பார்த்து நன்றி.
Taste Daily. Taste the Daily.